ஹாய் வஸ், எங்கள் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஆடி முதல் ஞாயிறு எங்கள் அம்மா வீட்டில் வந்து பெரியாயி சாமிக்கு பொங்கல் வச்சு பூஜை பண்ணுவாங்க. அந்த பூஜைக்கு தான் எல்லோரும் ரெடியாகி கிளம்பிட்டுருக்கோம். இந்த பொங்கல் கூட பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வீட்டில் இருக்கக்கூடிய பங்காளிங்க வீட்டிலேருந்து ஒவ்வொரு வீட்டிலேருந்தும் ஒவ்வொரு கூடைன்னு எடுத்துன்னு போயிட்டு எல்லாருமே அங்கே கோவிலில் பூஜை பண்ணுறது வழக்கம். இந்த பூஜையை தொடர்ந்து அம்மனுக்கு வந்து அபிஷேக ஆராதனைகள்லாம் நடைபெறும். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா அதுக்கான ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்கு. சாப்பாடு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இந்த பிரியாணியை வந்து படையல் போடுவாங்க. அடுத்தது பங்காளி வீட்டில் இருக்கிற எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒன்று கூடி ஒரு பொங்கல் வைப்பாங்க, ஒரு பெரிய பொங்கல். அது இல்லாமல் தனித்தனியாக ஒவ்வொரு வீட்டில் இருந்தும் ஒரு ஒரு பொங்கல் கூட எடுத்துகிட்டு வந்து பொங்கல் வைப்பாங்க. இப்போ பாருங்க, சமையல் வேலைலாம் ரொம்ப சூப்பராக நடந்துகிட்ருக்கு. ஒரு பக்கம் பொங்கல் வைக்கிறதுக்கு பங்காளிங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து வந்துட்டுருக்காங்க. இப்போ தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. நான் லைவ் போடணும்னு நினச்சேன். லைவ் வேணாம், அப்புறம் வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து ரெக்கார்ட் பண்ணிட்டேன். இங்கே ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அம்மனை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அம்மனுக்கு குங்குமம் மஞ்சள் எல்லாம் போட்டு அது ஒரு பக்கம் பூஜை போயிட்டுருக்கு. பொங்கல் வச்சு முடிக்கவும் அங்கே சாப்பாடு ரெடியாகும். அம்மனுக்கு பூ மாலைலாம் போட்டு அம்மனை ரெடி பண்ணுவோம். பார்த்திங்கன்னா ஒரு மணி 3:30 மணி 4 மணி அப்படி ஆகிடும்.
FM mode, AUX mode,
இந்த 3:30 மணி 4 மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமிக்கு பூஜை பண்ணும்போது இங்கே ஊர் மக்கள் எல்லாமே ஒன்று கூடி வந்துடுவாங்க.
Bluetooth mode,
ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கே. வீடியோ பார்க்குற நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா யாராவது பூஜை பண்ணுற நேரத்துக்கு வந்துடுங்க. இங்கே பொங்கல் வைக்கிறதுக்கு ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிட்டுருக்கு.
ஹலோ மைக்கேல் ஸ்ரீனிவாசன்.
பொங்கல் கூட இறக்குறாங்க.
அங்காளம்மா வெள்ளாகத்தில் உள்ள அமைந்திருக்கும் அங்காளம்மா வெள்ளாகுத்து அம்மையில உள்ள
இவங்க எங்கள் தம்பி ஒய்ஃபு பூஜை கூட இறக்கிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வீட்டில் இருந்தும் இந்த மாதிரி பூஜை கூடையை எடுத்துகிட்டு வந்துட்டு பொங்கல் வைக்க போகிறாங்க.
அபிஷேகம் பூஜை பண்ணி
பொங்கல் வந்து சூப்பராக இருக்கும்.
அபிஷேகம் கொடுத்து வெள்ளாகுளத்தில் அன்னதானம் நடக்க போகிறார் ஊர் பெருமக்கள்.
வடகரை தாழனூர் வெள்ளா குளக்கரையில் வீற்றிருக்கும் பெரியாயி அம்மனுக்கு இந்த பூஜை நடக்குது. வருஷ வருஷம் ஆடி மாதம் முதல் ஞாயிறில் இந்த பூஜை நடக்கிறது வழக்கம்.
Bluetooth mode.
இப்போ பார்க்குற இந்த பொங்கல் தான் பார்த்திங்கன்னா பொதுவான பொங்கல், எல்லா பங்காளிங்களுக்கும் சேர்த்து வைக்கிற பொங்கல். பொங்கல் கூடையை எடுத்துன்னு போயிட்டு எல்லாருமே அம்மனை ஒரு சுற்றி சுற்றி வந்து பொங்கல் வைக்க போகிறாங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லோரும் அவசியம் வந்துடுங்க. Okay, thank you. எல்லோரும் வீட்டில் இருந்தும் பிறந்த பொண்ணுங்க ஒரு பக்கம் வந்துட்டு இருக்காங்க. இவங்க எங்கள் அக்கா, ஃபேஸை காட்ட மாட்டேங்கிறாங்க. இவங்க எங்கள் அண்ணன் பொண்ணு, தூரத்து அண்ணன் பொண்ணு, ஹாய் சொல்கிறாங்க. இவங்க எங்கள் பெரியம்மா, இப்போ தான் கோவிலுக்கு வராங்க. ஒரு பக்கம் பூஜை கூட சுற்றி வந்துட்டுருக்கு, ஒரு பக்கம் பொங்கல் அடுப்பு பற்ற வைக்கிறாங்க. ஓகே, பாய் பாய். பூஜை பண்ணும்போது ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோவை இதோட ஸ்டாப் பண்ணிக்கிறேன். Okay, thank you.